SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த 4 முத்தான சினை ஜெர்சி மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 4 மாடுகளுமே ஒரு பண்ணையாளருக்கோ ஒரு வீட்டு தேவைக்கோ யாருக்கு வேணாலும் செட் ஆகும். நல்ல கறவை திறனில் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் இந்த மாடுகள் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கலாம். ஜோடி ஜோடி மாடுகளோட விற்பனை பதிவை பார்த்துடலாங்க. தனித்தனியாக வேணாம், இந்த ஜோடி ஒன்று இன்னொரு ஜோடி ஒன்று அப்படி பார்த்துடலாம். இரண்டுமே 6 பல்லு இரண்டாம் ஈத்து சினை மாடுகள். இரண்டு மாட்டோட டெலிவரி டைம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டு மாட்டோட கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 16 16 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ரெண்டுமே நல்ல வளமான நல்ல மடி பாயிண்ட்டோட தற்போதைக்கு இருக்கக்கூடிய நல்ல ஜெர்சி மாடுகள். ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க கலர் மட்டும்தான். ரெண்டுமே ஒரே தலை அடி, ஒரே முகலட்சணம், வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல பால் கொம்போட அருமையான ஜெர்சி சினை மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு அவ்வளோ ஜோராக இருக்குங்க. டெலிவரி டைம் இன்னமும் ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. கண்ணுன்றதுக்கு செம்மையாக மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு முகலட்சணமான இரண்டு சினை மாடுகள் நல்ல அழகில் விற்பனைக்கு வந்துருங்க. முகலட்சணத்தை பாருங்களேன், ஒரே மாதிரி இருக்குது, கலர் மட்டும்தான் வேறு. அது ஒரு மாதிரி பிள்ளை கலரில் இருக்குது, இது நல்ல செவலையில் ரெட்டின் ஜெர்சி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே 4 மாட்டையும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாட்டை சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். இன்னும் ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் கொடுக்குறேன். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை பிரித்து கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் இப்படி எடுத்தீங்கன்னா ரெண்டுமே அவ்வளோ ஜோடி பொருத்தம் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது தலா 74,000 74,000 சொல்கிறாங்க. 16 16 லிட்டர் கேரண்டி, 6 பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடுகள். இந்த மாடு 74,000, இந்த மாடு 74,000. ரெண்டு விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே அருமையான தரத்தில் இருக்குது. கலர் மட்டும்தான் மாறுபடுது. ரெண்டுமே செம குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. சரி, அடுத்த ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை நீங்களே டிசைட் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் அந்த இரண்டாவது பேட்ச் மாடுங்க. மொதல் மாடு ரெண்டுமே கொம்பு மாடுனா, இந்த இரண்டாவது மாட்டில் ஒரு கொம்பு மாடு, ஒரு மொட்டை டைப் மாடு. நல்ல ப்ரீடில் அருமையான கலர் பேட்சில் நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜெர்சி மாடுகள்.
இதில் வந்து இந்த மொட்டை மாடு வந்து 6 பல்லு இரண்டாம் ஈத்து, அந்த கொம்பு மாடு கடப்பல்லு இரண்டாம் ஈத்துங்க. ரெண்டு மாட்டோட உயரம் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லாத ஒரே ஈவனாக இருக்குது. அதே மாதிரி உடல் அமைப்பு இந்த பேக் சைட்லலாம் பாருங்கள், கொஞ்சம் கூட மாறுபடாத ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ஒரு தரமான ஜோடி மாடுகள் தான். மொத மாடும் இப்படி தாங்க இருந்தது. நல்ல உடல் அமைப்போட ஒன்றுக்கு ஒன்று மாறுபடாமல் நல்ல தரத்தில் இருந்தது. 6 பல்லு இரண்டாம் நீத்து, முளைப்பல்லு இரண்டாம் நீத்துக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் இரண்டு மாடுகளுமே 6 பல்லு இரண்டாம் நீத்து, 16 லிட்டர் கறவை அந்த மாடு. இந்த ரெண்டு மாடுகளும் தலா 15 15 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இந்த இரண்டு மாட்டுகளோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த இரண்டு மாடுகளும் கண்ணு என ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ரெண்டுமே 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல அருமையான ப்ரீடில் நல்ல சுழி சுத்தத்தோட 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 மாடுகளுக்கும் மடிக்கூச்சம் கிடையாது. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4 காம்புமே பூ காம்புகள் தான். ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த வெயில் நாட்களுக்கு கண்டிப்பாக நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடுகளாகவே ரெண்டுமே அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடுகளாக இருக்குது. சுமார் இந்த 4 மாடுகளோட கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 62 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு பண்ணை வைக்க போகிறோன்னா இந்த மாட்டை 4 மாட்டையும் ஓட்டு போய் நிறுத்தி வச்சு நல்ல தீவனம் கொடுத்தா கண்டிப்பாக ஒரு 60 லிட்டர் கறவை குறையில்லாமல் கறக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. ஸோ 4 மாட்டுக்கான காமன் டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கு. ஒரே ஒரு மொட்டை மாடு, 3 கொம்பு மாடு. இதில் வந்து 3 மாடு 6 பல்லு, இந்த ஒரு கொம்பு மாடு மட்டும் கடைப்பல் முளைப்பு அப்படின்னு இருக்காங்க. இந்த கடைசியாக இந்த 2 மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா இதுவும் தலா 74,000 74,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. காமனாக பார்க்கும்போது எல்லா மாடுமே 74,000 விலையில தான் இருக்குங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பேசி கேட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஜோடி ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கலாம். 4 மாடு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கூட ஒரு 1000 2000 அனுசரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு ஒரு ஈச்சர் போட்டு 4 மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.